Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கென கொண்டு வந்திருக்கும் இந்த செய்தியை என்னவென்று செவி கொடுத்து கேட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு கொடுத்த துன்பங்களிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். அதாவது பரட்டை தலையும் அழுக்கு சீலையும் உடுத்தி ஒரு பெண் உன் எதிரில் வரப்போகின்றாள். இவள் வருவது எதற்காக, இவளை பார்த்ததும் உன் வாழ்க்கை நடக்கப் போவது என்ன என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அப்பா வந்திருக்கின்றேன். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் நடந்திடாத ஒரு விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கை நடக்கத் தொடங்கி இருக்கிறது. உன்னோடு இந்த அப்பா நான் முன் வந்து நின்று ஒன்றை செய்யும் பொழுது அதிலிருந்து நாம் விரும்புகின்ற எல்லாவற்றிலும் நாம் சரியான புரிதலை கொண்டு நமக்கானது என்னவென்று ஏற்றுக்கொள்ள இந்த நேரம் நாம் எதையுமே விட்டுவிடக்கூடாது. வாழ்க்கையில் எதையுமே தொலைத்து நாம் வருந்தக்கூடாது. சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி உன் அப்பா நான் வரும்பொழுது நீ எல்லா சூழ்நிலையும் எதிர்கொண்டு வாழ தயாராகி விட வேண்டும். உன்னை சுற்றி வந்த நான் நடத்தக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று புரிய வைக்க வேண்டும். நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டிய அவசியம் உன் அப்பா ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் முழுமையான புரிதலை நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடும் அல்லவா? இந்த அப்பாவின் அன்பு இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து சேர்த்து விடும் அல்லவா? இதனையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு வாழத்தான் வேண்டும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய தீமைகளை எல்லாம் விட்டு விலகி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பெரிதென எண்ணி நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. இந்த சாயப்பா நான் வரும்பொழுது என் குழந்தை எதற்காகவும் மனம் பதறாதே. உன்னை தேடி நான் வந்துவிட்டேன். உன்னை தொடர்ந்து நான் உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்த்துவிட்டு இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கே உனக்கென நான் புரிய வைத்துவிட்டு உன்னை சுற்றிலும் நான் உனக்கு கொடுப்பது என்னவென்று நீ எதிர்கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வந்து தருவதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர வேண்டும். அப்பாவின் சாயப்பா உனக்கு சொல்லும் எல்லா சொல்லும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களை உனக்கு கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்துவிட்டதை எண்ணி நீ இனிமேலும் கலங்காதே. உனக்கு சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிட்டால் போதும். இனி எந்த இடத்திலும் நீயாக நின்று உனக்குரிய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு நல்ல வாழ்க்கை எப்பொழுதுமே போராட்ட களமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தையை நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் அப்பா நான் உன்னோடு இருந்து உனக்காக செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்தால் நிச்சயமாக பெரு மகிழ்ச்சி அடையத்தான் இருப்பாய். என் அன்பு குழந்தையே, எதற்குமே நீ கலங்க மாட்டாய். உன் அப்பா நான் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலுமே உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும். சாயப்பா நினைத்தால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உன் அப்பா நான் நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் எதிலுமே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் அஞ்சிடவும் எதற்காகவும் வேதனைப்படவோ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சொல்லி நீ இனிமேலும் வருத்தம் கொண்டு நிற்காதே. உன் அப்பா நானாக இருக்கும் பட்சத்தில் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாய்பாபாவின் அன்பு எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்தாத அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாவின் அன்பு எந்த இடத்திலும் உன்னை வேதனைப்படுத்தாத அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருந்த உன்னை இந்த மனிதர்கள் எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் இந்த அப்பா நான் முன்னின்று ஒவ்வொன்றிலும் உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் எதை எதையோ யோசித்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. உனக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்களை எண்ணி சந்தோஷப்படு. சாயப்பா செய்யும் செயல்கள் உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களை உருவாக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த அப்பா நான் இருந்து தருவது எல்லாம் உனக்கு வேண்டியபடி வேண்டிய உண்மைகளை நிறைவாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே சுற்றி வந்து என் குழந்தையை நீ விட்டுவிடாதே. உனக்காக நான் தரக்கூடியது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் நடத்தக்கூடியதல்லவா? உனக்கே உனக்கென்ற எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கும் இந்த விஷயங்களை என் குழந்தை நீ தெளிவுபட என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். மனம் தெளிவுபட உனக்கு எல்லாவற்றிலும் புரிதலும் கிடைக்க வேண்டும். அழுக்கு சீலையோடும் பரட்டை தலையோடும் ஒரு பெண் ஒரு நாள் வருவாள். அப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன அர்த்தம் கிடைக்கும், இதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை அப்பா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இது போன்ற உருவத்தில் ஒருவர் வருவதைக் கண்டால் ஒன்று பயம் வரும், இல்லை என்றால் அருவருப்பு வரும். அவர்களை நாம் காணாமல் செல்வோம், அருகில் வந்து நின்றால் நாம் தொடாமல் செல்வோம். இது போன்ற விஷயங்களை தான் நாம் செய்வோம். அதை மீறி வேறு எதுவும் நடக்கவில்லை. இந்த அப்பா நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் விஷயங்கள் உனக்கான ஒவ்வொன்றையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் அல்லவா? உனக்கான எல்லா நிலைகளையும் என்னவென்று உனக்கு தெரிய வைக்கும் அல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை இழந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. அப்பா முன்னின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா செயல்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா இருந்து எப்பொழுதும் உனக்கு நான் செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை சரியாக செய்து கொடுக்கும்படி உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நடத்த இந்த தெய்வம் முடிவெடுத்திருக்கின்றது. அதனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க வருகின்றேன். எதற்கெடுத்தாலும் வீட்டில் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக இருக்கின்றது. சொந்த பந்த உறவுகள் பல நம்மை விட்டு சென்று விட்டது. எல்லோருமே தேவையில்லாத காரணங்களால் செல்லவில்லை, காரணம் இருக்கிறது. இவர்களுடைய நடவடிக்கைகள் பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்கின்றது. இவர்கள் யார் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கிறது. இப்படியாக ஒரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் உனக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. பிரச்சனைகளும் துன்பங்களும் எதனால் இருக்கிறது, எதனால் வருகிறது என்று தெரியாமல் நாம் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் வேதனைகளும் துன்பங்களும் எதனால் வருகிறது என்று தெரியாமல் நாம் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு இன்னல்களுக்கும் வேதனைகளுக்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் நாம் பதறிக்கொண்டிருக்கின்றோம். இனி என்னதான் நடக்கும் என்று சொன்னாலும், எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையை மாற்றும் என்று நாம் நினைத்தாலும், இதையெல்லாம் தாண்டி நமக்காக இந்த சாயப்பா என்ன தந்திருக்கிறார் என்பதனை யோசித்து நாம் விரும்புகின்ற இந்த நேரம் இனி எல்லா ஆச்சரியங்களும் நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நாம் நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த அப்பா முன் வந்து நிற்கும் இந்த நேரங்கள் எல்லாம் சற்று தெளிவாக புரிந்து கொள். உன்னோடு இந்த சாயப்பா முன் வந்து நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபட உணர்ந்து எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொண்ட பிறகு இது பயப்படக்கூடிய விஷயமா அல்லது வெறுக்கக்கூடிய விஷயமா அருவருக்கக்கூடிய விஷயமா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கர்ம வினைகள் நம் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. நாம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்மை துரத்தி அடித்து கொண்டிருக்கிறது. எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் நாம் விரும்பியதை நமக்கு கொடுக்கும் என்று நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் மேலும் சோதனைகளும் துன்பங்களும் தான் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இதையெல்லாம் மீறி நாம் ஒரு நிலைக்கு நம்மை அழைத்து செல்ல முடிவு செய்திருக்கின்றோம் என்றால் அந்த நிலை என்னவென்று நாம் உணர வேண்டும். அந்த நிலை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் அப்பாவிடமிருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் இனி உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஆச்சரியங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து உதவுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் உனக்கு தந்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாமாக நின்று நமக்கான வெற்றியை பெற வேண்டும் என்பதனை நாம் மறக்காதே. தெய்வம் எதற்காக நம் முன்னால் வருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் எதற்காக உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதையெல்லாம் உணர்ந்து புரிந்து, நான் வருவதையெல்லாம் அறிந்து உணர்ந்து நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தேடி உன்னை பயணப்பட செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்காலம் என்னவாக இருக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பதறிய பதற்றங்களை எல்லாம் நான் அறிவேன். உனக்கு நடக்கக்கூடிய எல்லாம் ஏன் இப்படி நடக்கிறது? சொந்த பந்த உறவுகளே இல்லாத ஒரு நிலை வந்து விடுமோ? நாளை நம் வீட்டில் ஒரு விசேஷம் என்றால், நம் வீட்டில் ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் நாம் யாரை சென்று அழைக்க முடியும் என்ற எண்ணமெல்லாம் என் குழந்தைக்குள் ஓடிக்கொண்டிருப்பதை இந்த சாயப்பா நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. நான் சொல்வது உனக்கு இப்பொழுது ஒருவேளை புரியவில்லை என்றால் நாளை உன் வாழ்க்கையில் உண்மையாக நடக்கும் பொழுது நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். சுற்றி இருக்கின்ற உறவுகளுக்குள் எப்பொழுதும் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்றால் இதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற எண்ணம் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரப்போகிறோம் என்ற சிந்தனை நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் தெளிவுபடலாம் உணர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த அப்பா உனக்கு சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமான மாற்றத்தை காண்பது நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரும்பொழுது நீ எல்லாவற்றிலும் விரும்பியதை எல்லாம் பெற முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை தேடி இந்த அப்பா நான் உன் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையும் என் குழந்தை நீ தெளிவு பெற உணர்ந்திட வேண்டும். என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் நடத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத்தான் வேண்டும். சுற்றி இருந்து நமக்கென என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சங்களை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கு என்ன நடந்தது, ஏன் சாயப்பா என்று இது போன்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்ல வேண்டும் என்ற பல குழப்பங்கள் உனக்குள் இருக்கிறது என்றால் உன்னுடைய குழப்பங்களை தீர்க்க இந்த அப்பா நான் முன்வந்து உனக்கு எடுத்துச் செல்லும் பல விஷயங்கள் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். தெய்வம் சில அறிகுறிகளின் மூலமாக உன்னை தேடி வரத் தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள், உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், சூழ்ந்து நின்று உனக்கு வேதனைகளை கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான தெளிவை கொடுக்க அது தயாராகிவிட்டது. இந்த சாய் அப்பா நான் வரும்பொழுது என் குழந்தை எதையுமே நீ இழந்து விட்டதாக நினைக்காதே. இந்த அப்பா நான் வரும்பொழுது என் குழந்தை எதையுமே தவிர்த்து விட்டதாக எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை தேடி நான் இருக்கும் பொழுது நான் உனக்கு எதற்காகவும் எந்த நிலையிலும் எந்த விதத்திலும் முன்வந்து உன்னோடு நான் வருத்தம் கொண்டு நிற்கப் போவது கிடையாது. இனி உன்னை தேடி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பல விஷயங்களை நான் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் நடத்தி தர வேண்டும். அத்தனையிலும் நின்று என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் கிடைக்கப் பெறுவதை நான் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வேன். இந்த சாயப்பா நான் இருக்கும் நேரம் நீ எல்லாவற்றையுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் நான் தொலைத்தது எல்லாம் இனி நினைத்து கலங்காதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். கடவுளே தடுத்தாலும் நிச்சயமாக அது உன்னை வந்து சேராமல் விடாது என்பதனை நீ மனதில் நிறுத்திக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.